வணக்கம். இன்று நவம்பர் பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. நாம இன்னைக்கு ஒரு விரிவான வானிலை அறிக்கையை ரொம்ப ஆழமா பார்க்க போறோம். நீங்க பகிர்ந்த இந்த ஒளிப்பதிவு சும்மா ஒரு முன்னறிவிப்பு மாதிரி இல்ல, வரப்போற வாரங்களுக்கே ஒரு முழுமையான பார்வையை தருது. இதுல தொடக்கப்புள்ளியே வங்கக்கடல்ல உருவாகி இருக்கிற ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி தான். ஆனா இதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இது வழக்கமா பூமத்திய ரேகை பகுதியிலிருந்து வர்ற சூடான நீராவியை எடுக்காம தெற்கிலிருந்து வர குளிர் நீராவியை எடுக்குது. இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே, இத பத்தி முதல்ல பேசுவோம்.
ஆமா, இதுதான் வந்து இந்த முதல் மழை நிகழ்வோட ரொம்ப முக்கியமான ஒரு அம்சம். அதனால தான் இப்ப பேதிக்கிட்டு இருக்கிற மழையில ஒரு சின்ன குளிர்ச்சி இருக்கிறது நம்ம ஃபீல் பண்ண முடியுது. பொதுவா வடகிழக்கு பருவமழைனா ஒரு மாதிரி புழுக்கமா இருக்கும். ஆனா இப்ப அப்படி இல்ல. நீங்க சொன்ன அந்த ஆடியோ படி இந்த சிஸ்டம் வந்து இலங்கைக்கு கிழக்கு தென்கிழக்கு பகுதியில இருக்கு. இதனாலதான் மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம் மாதிரி டெல்டா மாவட்டங்கள்ல நேத்து ராத்திரியில இருந்தே மிதமான மழை பெய்யுது. ஒரு டேட்டா என்ன சொல்லுதுன்னா, இன்னைக்கு அதிகாலை மூணு மணி நிலவரப்படி மயிலாடுதுறை மாவட்டம் நெடுவாசல்ல அதிகபட்சமா அறுபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், அதாவது கிட்டத்தட்ட ஏழு சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு.
ஓஹோ, ஏழு சென்டிமீட்டரா? இது ஒரு நல்ல ஆரம்பம்தான்.
ஆமா, நல்ல ஆரம்பம். ஆனா நம்ம கவனிக்க வேண்டியது, இது வெறும் ஒரு ஸ்டார்டிங் தான். இந்த மழை படிப்படியா இன்னும் அதிகமாகும்.
சரி, அப்படியானால் இன்னைக்கு நாள் முழுக்க வானிலை எப்படி இருக்கும்? காலையில ஒரு பதினோரு மணிக்கு மேல மழை திடீர்னு தீவிரமாகும்னு அந்த ஆதாரம் சொல்லுது. காலையில மெதுவா ஆரம்பிச்சு திடீர்னு மாறுறதுக்கு என்ன காரணம்?
மிக சரியான கேள்வி. காலையில சில இடங்கள்ல லேசான வெயில் கூட அடிக்கலாம். ஆனா அது கொஞ்ச நேரம்தான். நீங்க கேட்ட மாதிரி ரெண்டு விதமான காத்து ஒன்னா சேர்றது தான் இந்த திடீர் மாற்றத்துக்கு காரணம். ஒண்ணு வந்து வடக்குல இருந்து, அதாவது மியான்மர்ல இருந்து வர்ற குளிர்காத்து. இன்னொன்னு கிழக்குல இருந்து, தாய்லாந்து வளைகுடா பகுதியிலிருந்து வர்ற ஈரப்பதம் நிறைந்த காத்து. இது ரெண்டும் நம்ம கடலோர பகுதியில சந்திக்கும் போது மேகங்கள் வலுப்பெற்று மழையோட தீவிரம் அதிகமாகுது. குறிப்பா கடலூர் மாவட்டத்தோட தெற்கு பகுதிகள், பரங்கிப்பேட்டை, பிச்சாவரம், அப்புறம் மயிலாடுதுறை மாவட்டத்துல பழையாறு, சீர்காழி, திருவாரூர் மாவட்டத்துல பேரளம், நன்னிலம் மாதிரி இடங்கள்ல காலையிலே நல்ல மழை ஆரம்பிக்கும்.
இங்கதான் அந்த ஆதாரம் ஒரு முக்கியமான ஒரு பிராக்டிக்கலான எச்சரிக்கையை தருது. டெல்டா மாவட்டத்துல இருக்கிறவங்க காலையில வர்ற தூறலை பார்த்துட்டு, ஓ இவ்வளவுதானா மழை, பெருசா பெய்யாது போல அப்படின்னு நினைக்க வேண்டான்னு சொல்லுது. இது ஒரு கிளாசிக் ட்ராப் இல்லையா? காலையில கொடைய வீட்ல வச்சுட்டு போயிட்டு மதிய மழையில மாட்டிக்கிற மாதிரி.
நிச்சயமா, இது ரொம்ப முக்கியமான வார்னிங். நிறைய பேர் காலையில இருக்கிற வெதரை பார்த்துட்டு ஏமாந்துட வாய்ப்பு இருக்கு. ஆனா மதியத்துக்குள்ள ஒட்டுமொத்த டெல்டா பகுதிகளிலையும் மழை பரவிடும். குறிப்பா நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால், கடலூர், திருவாரூர் இந்த அஞ்சு மாவட்டங்களிலையும் இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள கனமழை பெய்யறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். இந்த மழை அமைப்பு வந்து இங்கேயே நிக்காது. இது ஒரு மூவிங் சிஸ்டம். மெதுவா தெற்கு பக்கம் நகர்ந்து ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டங்களுக்கும் பரவும்.
தஞ்சாவூர், திருச்சி, அரியலூர் மாவட்டங்களுக்கும் சாயங்காலம் ராத்திரி நேரங்கள்ல மழை ஆரம்பிக்கும்.
அப்போ இன்னைக்கு டெல்டாவுக்கும் தென் கடலோர மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல மழை நாள். சரி, இந்த அமைப்பு நகர்ந்துகிட்டே இருக்குன்னு சொன்னீங்க. அப்போ நாளைக்கு திங்கள்கிழமை, அதாவது நவம்பர் பதினேழாம் தேதி நிலைமை எப்படி மாறும்? குறிப்பா உள் மாவட்ட விவசாயிகள் மழையை ரொம்ப எதிர்பார்த்து காத்திருக்காங்க. அவங்க நிலைமை என்ன?
இதுதான் இந்த முதல் நிகழ்வோட அடுத்த கட்டம். நாளைக்கு காலையில இந்த மழை அமைப்பு வந்து வடகடலோர மாவட்டங்களை நோக்கி நகரும். அதனால சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம் பகுதிகளில் மழை அதிகமாகும். சென்னையில நாளைக்கு காலையிலிருந்தே நல்ல மழைக்கு சான்ஸ் இருக்கு. ஆனா இங்கதான் உள்மாவட்ட விவசாயிகளுக்கு ஒரு சின்ன ஏமாற்றம் காத்திருக்கு. திண்டுக்கல், திருப்பூர், ஈரோடு, கரூர் மாதிரி உள் மாவட்டங்களுக்கு உடனடியா கனமழை வராது. நாளைக்கு சாயங்காலம் லேசான மழை மட்டும்தான் தொடங்கும். அந்த ஒளிப்பதிவுல சொல்ற மாதிரி மேகத்தோட வருது, பிசு புசுன்னு தூறுது, இது ஏமாத்திட்டு போயிடுமோன்னு ஒரு கவலை அவங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அடடா, அதுதான் உங்களுக்கு பெரிய கவலையா இருக்கும். வானம் இருண்டு வரும், ஆனா எதிர்பார்த்த மழை வராது. அப்படியானால் அவங்க எப்பதான் நல்ல மழையை எதிர்பார்க்கலாம்? அவங்களுக்கான நம்பிக்கை எப்ப வரும்?
செவ்வாய்க்கிழமை, அதாவது நவம்பர் பதினெட்டாம் தேதி தான் உள் மாவட்டங்கள்ல அவங்களோட எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். கனமழை பெய்யும். இதுக்கு காரணம் என்னன்னா, இலங்கைக்கு தெற்கே இருக்கிற இந்த சிஸ்டம் மேற்கு பக்கம் நகர்ந்து மன்னார் வளைகுடா வழியா அரேபிக் கடல் பக்கம் போகும். அந்த மூமெண்ட் தான் இங்க மேஜிக். அது மேற்கு நோக்கி நகரும்போது தமிழ்நாட்டோட எல்லா மாவட்டங்களுக்கும் ஈரப்பதத்தை வாரி வழங்கும். அப்போ தமிழ்நாட்டோட எல்லா மாவட்டங்களுக்கும், ஏன் கர்நாடகா, கேரளா பார்டர் பகுதிகள் வரைக்கும் கூட நல்ல கனமழைக்கு வாய்ப்பு உருவாகும். இந்த மழை நவம்பர் பத்தொன்பது புதன்கிழமை வரைக்கும் நீடிக்கும். அதனால உள் மாவட்ட விவசாயிகள் திங்கட்கிழமை வர லேசான மழையை பார்த்து கவலைப்பட வேண்டாம். செவ்வாய், புதன்ல நல்ல மழை இருக்கு.
ஆ, இந்த முதல் நிகழ்வு புதன்கிழமையோட முடியுது. ஒரு வழியா மழை பெஞ்சு ஓஞ்சதுன்னு நினைச்சா அந்த ஆதாரம் படி அசலாட்டமே அதுக்கப்புறம் தான் தொடங்க போகுது போல தெரியுதே. நவம்பர் இருபதாம் தேதிக்கு பிறகு ஒரு வலிமையான நிகழ்வு பத்தி சொல்லியிருக்காங்களே, அது என்ன?
நிச்சயமா. இங்கேதான் நாம பிக் பிக்சரை பார்க்கணும். இப்ப நம்ம பாத்துக்கிட்டு இருக்கிறது ஒரு முன்னோட்டம் மட்டும்தான், ஒரு ட்ரெய்லர் மாதிரி. நவம்பர் இருபதாம் தேதி ரெண்டாவது இதை விட ரொம்ப வலிமையான ஒரு நிகழ்வு அந்தமான் கிட்ட உருவாக ஆரம்பிக்கும். இதுதான் உண்மையான வடகிழக்கு பருவமழையோட தீவிரத்தையே காட்டப்போகுது. இந்த அமைப்பு முதல் நிகழ்வு மாதிரி இல்லாம நேரடியா நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலோட வெப்ப நீலாவியை ஈர்க்கும். அதோட எம்ஜே ஒன் சொல்ற மேடன் ஜூலியன் அலைவு சாதகமா இருக்கிறதுனால இந்த அமைப்புக்கு அதிக சக்தி கிடைக்கும்.
ஒரு நிமிஷம்.
எம்ஜேஓவா? அது என்னன்னு கொஞ்சம் எளிமையா விளக்க முடியுமா? நம்மள எல்லாரும் வெதர் எக்ஸ்பர்ட்ஸ் இல்ல இல்லையா?
கண்டிப்பா. எம்ஜேஓவை வந்து பூமத்திய ரேகையை சுத்தி மெதுவா நகர்ந்து வர்ற ஒரு பெரிய வானிலை அலை மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. அது ஒரு இடத்துல புயல் உருவாகிறதுக்கான சூழலை உருவாக்கும், இன்னொரு இடத்துல வறண்ட வானிலையை ஏற்படுத்தும். இந்த அலை இந்திய பெருங்கடல் பகுதிக்கு வரும்போது இங்க உருவாகிற புயல் சின்னங்களுக்கு ஒரு பவர் அப் கொடுத்த மாதிரி செயல்படும். அதாவது அதிக ஈரப்பதத்தையும் அதிக ஆற்றலையும் கொடுத்து அந்த அமைப்பை ரொம்ப வலுவானதா மாத்தும். இப்போ எம்ஜேஓ நமக்கு சாதகமா வரப்போகுது.
ஓ, அப்படியா? ஆக இந்த ரெண்டாவது நிகழ்வுக்கு ஒரு சூப்பர் சார்ஜ் கிடைக்க போகுது. இந்த ஆதாரத்துல இதை சென்னையார் புயல் அப்படின்னு குறிப்பிடுறாங்களே, இது அதிகாரப்பூர்வமான பேரா இல்ல சும்மா ஒரு குறியீடா? புயல் உருவாகுதா?
நல்ல கேள்வி. இது வந்து அதிகாரப்பூர்வமான பேர் இல்ல. இந்த ஆதாரம் இந்த அமைப்பு சென்னை பகுதியை ஒட்டி கரைய கடக்க வாய்ப்பு இருக்கிறதால ஒரு தற்காலிக பேரா இத பயன்படுத்துது. இந்த அமைப்பு ரொம்ப மெதுவா நகர்ந்து ஒரு தீவிர தாழ்வு மண்டலமா வலுப்பெற்று நவம்பர் இருபத்தஞ்சுல இருந்து இருபத்தெட்டாம் தேதிக்குள்ள புயலா மாற வாய்ப்பு இருக்கு. ஆனா ஆதாரம் ரொம்ப தெளிவா ஒரு விஷயத்த சொல்லுது. புயல் பத்தின அச்சம் தேவையில்ல. இதோட முக்கிய தாக்கம் கடல்ல பயங்கர காத்தா இருக்குமே தவிர கரைக்கு வரும்போது வலுவிழந்து மிக மிக கனமழையை கொடுக்கிற ஒரு அமைப்பாவே இருக்கும்.
அதாவது காத்து கம்மியா இருக்கும், மழை ரொம்ப அதிகமா இருக்கும்.
கரெக்ட்.
இது ரொம்ப முக்கியமான தகவல். அப்போ நான் புரிஞ்சுக்கிட்டது சரிதானான்னு பாருங்க. முதல் நிகழ்வு தெற்கிலிருந்து குளிர் நீராவியை எடுத்து ஒரு மிதமான தொடக்கத்தை கொடுத்து செவ்வாய்க்கிழமை கனமழையா மாறுது. ஆனா ரெண்டாவது நிகழ்வு பூமத்திய ரேகையிலிருந்து வெப்ப நீராவியை எடுத்து எம்ஜேஓவோட உதவியோட ஒரு சூப்பர் சார்ஜ் செய்யப்பட்ட மிக மிக கனமழையை கொடுக்கிற அமைப்பா வருது. ரெண்டும் முற்றிலும் வேற வேற மாதிரி நிகழ்வுகள்.
மிகச்சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. அதனாலதான் நவம்பர் பதினெட்டுல பெய்யற மழையை விட நவம்பர் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு தேதிகள்ல பெய்யற மழை இன்னும் தீவிரமா இருக்கும். இத மக்கள் மனசுல வச்சுக்கணும். இந்த ரெண்டாவது நிகழ்வுல ஒரு நல்ல விஷயமும் இருக்கு. இடையில நவம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி வெள்ளிக்கிழமை ஒரு சின்ன பிரேக் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அந்த ஆதாரம் சுட்டி காட்டுற மாதிரி விவசாயிகள் அந்த ஒரு நாள்ல வானிலை ஆலோசனை கேட்டு பூச்சி மருந்து அடிக்கிறது மாதிரி வேலைகளை திட்டமிடலாம். ஆனா இருபத்தி ரெண்டாம் தேதியில இருந்து மாச கடைசி வரைக்கும், அதாவது நவம்பர் முப்பது வரைக்கும் மிக கனமழை தொடர்ச்சியா இருக்கும்.
இத ஒட்டுமொத்தமா தொகுத்து பார்த்தா நாம இப்போ பார்க்கறது ஒரு நீண்ட மழைக்காலத்தோட தொடக்க அத்தியாயத்தை மட்டும்தான். முதல் நிகழ்வு குளிர்ச்சியான மழையை தந்து செவ்வாய்க்கிழமை கனமழையா மாறும். அதைத் தொடர்ந்து வர ரெண்டாவது ரொம்ப வலிமையான நிகழ்வு அதிக ஈரப்பதத்தோட மாச கடைசி வரைக்கும் மிக கனமழையை கொடுக்கும்.
ஆமா, மிக சரியா சொன்னீங்க.
இந்த ஆதாரம் டிசம்பர் எட்டாம் தேதி வரைக்கும் இன்னும் ஒரு வலிமையான நிகழ்வு இருக்கிறதையும் சுட்டிக்காட்டுது. அதனால மழைய எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க, குறிப்பா உள் மாவட்டங்கள்ல இருக்கிறவங்க கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். தொடர்ச்சியான மழை நிகழ்வுகள் வரிசையா வர இருக்கு. இந்த முதல் நிகழ்வோட மழை ஏரி குளங்களை முழுசா நிரப்பாது. ஆனா அடுத்தடுத்து வர நிகழ்வுகள் தான் அந்த வேலைய சிறப்பா செய்யும். நீர்நிலைகள் நிரம்புறதுக்கு எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்கு.
இந்த விரிவான அலசலுக்கு பிறகு உங்களுக்கு ஒரு சிந்தனை. இந்த மாதிரி தொடர்ச்சியா ஒண்ணுக்கப்புறம் ஒண்ணுன்னு வர்ற வலிமையான மழை அமைப்புகள் இந்த வருஷத்தோட பருவமழை சுழற்சியில ஒரு தற்காலிக மாற்றமா, இல்ல காலநிலை மாற்றத்தினால இனிவரும் காலங்கள்ல இதுவே ஒரு புதிய இயல்பா மாறத்துக்கான அறிகுறியா? அதாவது இது இந்த வருஷத்துக்கான ஒரு வித்தியாசமா, இல்ல இனிமேல் இதுதான் நம்மளோட புதிய இயல்பா? இத பத்தி நீங்க யோசிக்கலாம்.